இது நாள் வரை ஏன் சில விஷயங்கள் பெறாமல் இருந்தாய்? இப்பொழுது எப்படி பெறப்போகின்றாய்? உன் மனம் ஒவ்வொரு நாளும் திசை மாறிக்கொண்டே இருந்தது. நீ ஒரு நாள் நம்பிக்கை கொண்டாய், அடுத்த நாள் பயந்தாய். இந்த ஒழுங்கில்லாத அலைப்போக்குதான் உன் ஆசையின் சக்தியை பலப்படுத்தியது. இது நாள் வரை உன் சுற்றத்தில் உன்னை சோர்வடைய செய்த சிலர் இருந்தனர். யாரோ ஒருவர் உன் முன்னேற்றத்தை பார்த்து பொறுக்காமல் நொடி பொழுதான எதிர்மறை எண்ணங்களை உனக்குள் விதைத்தார்கள். அந்த எண்ணம் உன் ஆற்றலை சில நாட்கள் தடுத்து கொண்டிருந்தது. நீ கொஞ்ச நேரம் உன்னை தானே குறைத்து கொண்டிருந்தாய். நான் பெறுவேனா, நடக்குமா என்ற சந்தேகத்தின் அலை உன் ஆசையின் நெடிய பாதையை தடுத்தது. நேரம் சரியாக உருவாகாததுதான் காரணமாக இருந்தது. சூரிய சந்திர நிலை, கர்ம நேரம், உன் உணர்ச்சி நிலை இவை ஒன்று சேரும் பொழுதுதான் ஆசை நிறைவேறுமே தவிர நீ அந்த நேரத்தை இன்றுதான் அடைந்திருக்கின்றாய். இப்பொழுது உன் வேண்டுதல் எதற்காக கிடைக்கப் போகின்றது? நீ விநாயகனுடைய தும்பிக்கையை சக்தியை தொட்டிருக்கின்றாய். தடைகளை அது விலக்கியது, கர்மத்தை அது அழித்தது. வாழ்க்கையில் தடைப்பட்ட இடத்தை திறக்கும் சக்தியை இப்பொழுது நீ பெற்று விட்டாய். எதிர்மறை ஆற்றல் நகர்ந்தது, நன்மை அந்த திசை உனக்காக பிறந்தது. உன் மனதை தடை செய்த அந்த பயம் சிதறி போனது. பொறுமைக்கு தெய்வீக சக்தியில் ஒரு உயர்ந்த மதிப்பு உண்டு. உனக்காக நான் இப்பொழுது எழுந்திருக்கின்றேன். உன்னை பற்றி ஒரு முடிவை செய்திருக்கின்றேன். கடந்த காலத்தில் நீ மிகுந்த பொறுமையோடு இருந்தாய். அதற்கான பலனை இப்பொழுது நிகழ்காலத்தில் பெறவும் உள்ளாய். நீ சொல்வது இனி கேட்கப்படும், நீ நினைப்பது இனி நிறைவேறும். தடைகள் அகன்றது, நம்பிக்கையின் பலம் பெருகியது. நீ வேண்டியது திடீரென கிடைக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் உருவாகும், நிஜமாகும் உன் கனவுகள். அமைதியை தரக்கூடிய சைகையை நான் உன் பக்கம் கொடுப்பேன். தடை திடீரென்று மறைந்து போகும். இடைஞ்சல்கள் நடந்ததால் உருவான பிரச்சனையெல்லாம் இன்றே அகலும். தினமும் நீ மனதில் சொல்ல வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். 8 முறை சொன்னால் கூட போதும். ஓம் கம் கணபதியே நம என்று இந்த மந்திரத்தை சொன்னால் எந்த ஒரு எதிர்ப்பையும் நீ பிறரிடத்திலிருந்து சந்திக்க மாட்டாய். சாதாரணமல்ல இந்த ஒரு மந்திரம், சக்தி வாய்ந்த மந்திரம், உன்னுடைய எதிர்பார்ப்பை எல்லாம் நிறைவேற்றக்கூடிய தந்திரம். மனதில் வருவது நல்ல செய்கை, அதை நீ இனி பின்பற்ற வேண்டும். யாரிடமும் உன் வேண்டுதலை பற்றி பகிர வேண்டாம். நீ சொல்லாமல் வைத்தால்தான் அதனுடைய ஆற்றல் அதிகமாகும். இந்த ரகசியத்தை எப்பொழுதும் தெரிந்து வைத்துக்கொள். நல்ல விஷயங்களை நீ பிறரிடம் பகிர்கின்றாய், அது தவறு என்று நான் சொல்லவில்லை. ஆனால் ரகசியமாக வைக்கப்படுகின்ற விஷயங்கள் மேலும் மேலும் பலத்தை பெற்று உயர வளரும் தன்மையை பெறும். உன் வேண்டுதலை நான் கேட்டு அதன் அருகே வந்து அதை உன் வாழ்க்கையில் அழகாக கொடுத்து உன் கரத்திற்கு இப்பொழுது மாற்றப் போகின்றேன். நம்பிக்கையை மட்டும் எப்பொழுதும் விட்டுவிடாமல் இருக்க வேண்டும் என்று நான் உன்னிடம் தயவு செய்து கூறுகின்றேன்.
எப்பொழுது நீ உன் வாழ்க்கையின் மீது அதிக நம்பிக்கை கொள்கின்றாயோ, இது என்னால் நிச்சயம் முடியும் என்று உன்னை நீ நம்புகின்றாயோ, அல்லது பிறர் உன்னிடம் நலமாக நடந்து கொள்வார்கள் என்று எப்பொழுது அவர்களிடம் ஒரு நன்மதிப்பை நீ மனதில் வைத்து அவர்களிடம் நடந்து கொள்கின்றாயோ, அவை எல்லாமே மிகப்பெரிய சக்திகளாக மாறி உனக்குள் பலத்தை கொடுத்து ஆற்றலை அதிகப்படுத்தி உன்னை உன் கடமைகளை பொறுப்பாக செய்ய உனக்கு உதவியாக இருக்கும். எதிர்காலத்தில் என்ன நடக்குமோ என்று பயந்து வாழ்ந்தால் இன்றைய நிகழ்காலத்தில் செய்ய வேண்டிய விஷயங்களை தவற விட்டு விடுவாய். கடந்த காலத்தில் ஏன் நடந்தது என்று சிந்தித்து கொண்டிருந்தால் நிகழ்காலத்தை தவற விட்டு விடுவாய். இப்பொழுது உன் வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது என்பதின் மீது கவனம் வைத்து செயல்பட்டால் கடந்த காலம் மறந்து போகும், நிகழ்காலம் பொற்காலமாக மாறும். கடந்து சென்ற விஷயங்களில் இழந்ததை பற்றி சிந்திக்காமல் நிகழ்காலத்தில் எதையெல்லாம் நீ பெற்றிருக்கின்றாயோ அதை வைத்து மேலும் எப்படி நீ வளர வேண்டும் என்று சிந்தித்தால் எதிர்காலத்தில் நிறைய நீ செல்வங்களை பெறக்கூடிய நிலை ஏற்படும். மனதளவில் அனைத்தையும் வைத்து கொண்டிருக்கின்றாய். வெளிப்படையாக சில விஷயங்களை பேசி சிக்கிக் கொள்கின்றாய். ரகசியமாக வைத்துக் கொள்வதன் மூலம் அதீத பலம் கிடைக்கும் என்று ஒன்றை இப்பொழுது நான் உனக்கு ஞாபகப்படுத்துகின்றேன். தெய்வீக முறையை பின்பற்ற தொடங்கிவிட்டாய், விநாயகனை வணங்க தொடங்கிவிட்டாய். வேண்டுதலில் இருந்த தடைகள் விலகியது, வாழ்க்கையில் இருந்த சங்கடங்கள் வினைகள் தீர்ந்தது. இனி நீ எந்த ஒரு விஷயத்தை என்னை நம்பி செய்தாலும் அது முழு வெற்றியை மகிழ்ச்சியை கண்டே தீரும். உன் கனவில் தோன்றி நான் உனக்கு வழியை சொல்வேன். எந்த விஷயமெல்லாம் பிரச்சனையை கொடுக்கின்றதோ, தெளிவில்லாமல் இருக்கின்றதோ, ஒரு குழப்பத்தை உனக்கு ஏற்படுத்துகின்றதோ, அந்த விஷயத்தை எப்படி நீ சரியாக கையாள வேண்டும் என்ற ரகசியத்தெல்லாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கனவின் மூலமாக நான் உன்னுடன் வந்து உரையாடுவேன். இதற்கு நீ செய்ய வேண்டியது அமைதியாக நீ உறங்க வேண்டும். உறக்க நேரம் வரும்பொழுது கண்டதை பற்றி சிந்தித்து கொண்டு இருக்காமல் சற்று கண்களை மூடி தெய்வத்தை சற்று சிந்தித்து தெய்வ நாமத்தை சொல்லி உறங்க சென்றால் உன் உறக்கம் நிம்மதியை தரும், விடியல் ஒரு தெளிவை தரும். வாழ்க்கை அழகானதாக மாற வேண்டுமா? எதிர்மறையான நபர்களை சிந்திப்பதும் சந்திப்பதும் கூடாத ஒன்று. வார்த்தைகளை இனிமையான வார்த்தைகளாக மாற்ற வேண்டும். பிறரிடம் பகிர்ந்து கொள்ளக்கூடிய விஷயங்களை நேர்மறையான விஷயங்களாக எப்பொழுதும் இருக்கும்படி பார்த்து கொள்ள வேண்டும். உன் செவிக்கு வந்து சேரக்கூடிய விஷயங்கள் நல்லனவாக இருக்க வேண்டும். பிறர் ஏதாவது உனக்கு பிடிக்காத விஷயங்களை பற்றி பேசினால் அவர்களை மாற்றுவதை கைவிட்டு விட்டு அந்த இடத்தை விட்டு நீ நகர்ந்து வருவது உனக்கு நல்லது. அது உன் நேரத்தை சேமிக்கக்கூடியது. பிறரை மாற்ற வேண்டும் என்று நீ நினைத்தால் அது பயன் பெறுமா என்று தெரியாது. அந்த இடத்தில் உன்னை நீ மாற்றிக்கொண்டு நகர்ந்து வந்து விடு. அது உனக்கு பாதுகாப்பானதாக இருக்கும். உன் வாழ்க்கையில் நீ செய்ய வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கின்றது. அடுத்தவருடைய வாழ்க்கைக்கு சென்று அறிவுரை கூறுவதும் அவர்களுடைய பிரச்சனைகளில் நுழைந்து உன்னுடைய பேரை எப்பொழுதும் நீ கெடுத்துக்கொள்ள வேண்டாம். உன்னை தேடி ஆறுதல் தேடி வருபவர்களை நீ அமைதிப்படுத்தி உனக்கான கருத்துக்களை தெரிவித்து உன் ஆறுதல்களை அறிவுரைகளை சற்று கொடுத்தால் போதுமானால் நீயாக வழியே சென்று யாருக்கும் யாருடைய வாழ்க்கையிலும் நுழைந்த அறிவுரைகளோ ஆறுதலையோ கொடுக்க முற்பட்டால் அது நன்மை மதிப்பை உனக்கு தராது. உன்னுடைய வேலைகளில் கவனம் வைத்து உன் வாழ்க்கையை பற்றிய சிந்தனையில் நீ இருந்தால் அது உனக்கு நலனை கொடுக்கும். உன்னை தேடி வருபவர்களை மதித்து செயல்படு. உன்னை புறக்கணிப்பவர்களை நீ புறக்கணித்து விலகி வந்து விடு. யாரும் உன்னை நம்பவில்லை என்று கவலைப்படாதே, புரிந்து கொள்ளவில்லை என்று வருத்தப்பட்டு கொண்டு இருக்காதே. காலமும் நேரமும் வரும்பொழுது மாற்றம் எல்லாவற்றிலும் வரும். மாற்றம் ஒன்றுதான் மாறாதது. உனக்கு பிடித்தவர்களிடம் பேசு, பிடிக்காதவர்களிடம் சற்று விலகி இரு. ஏன் பிடிக்காதவர்கள் மாறியே ஆக வேண்டும் என்று அடம் பிடிக்கின்ற அவர்கள் போக்கில் அவர்கள் இருக்கட்டும். அவர்களுடைய கர்மாவின்படி அவர்களுடைய செயல்கள் அமைகின்றது. உன் எதிர்காலம் நலமாக மாற வேண்டுமானால் இந்த கணபதியை பின்பற்று, வழிபடு. இந்த கணபதியின் நாமத்தை நீ சொல்லி வா, தீபம் ஏற்று, நல்லது தானாக நடக்கும்.